ஹை ஸ்டூடெண்ட் டெக்வஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூ இயருக்கு ஜியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா recharge plan கொடுத்துருக்காங்க. இந்த பிளானை பற்றி தான் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஜியோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரீசார்ஜ் பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது இருநூறு நாள் மட்டும்தான் வேலிடிட்டி தராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் கிடைக்கக்கூடிய டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வரைக்கும் டேட்டா பயன்படுத்திக்க முடியும். டோட்டல் டேட்டான்னு பார்க்கும்போது ஐநூறு ஜிபி வரைக்கும் டேட்டா பயன்படுத்திக்கலாம். வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் மற்றும் எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். மேலும் ஜியோ ஆப் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போது ஜியோ டிவி, ஜியோ சினிமா மட்டும்தான் தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைமோ இல்லை ஹாட் ஸ்டாரோ கொடுத்துருந்தா ஒரு பெனிஃபிட்டாக இருந்திருக்கும். மேலும் இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் ஃபைவ் ஜி டேட்டா வந்து பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மதிப்பிலான கூப்பன் வந்து தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான கூப்பன் வந்து நீங்கள் ஏ ஜியோ ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பிலான கூப்பன் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸி my ட்ரிப்பில் வந்து நீங்கள் ஃப்ளைட் புக்கிங் பண்ணும்போது நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது ரூபா மதிப்பிலான கூப்பன் வந்து நீங்கள் ஸ்விக்கியில் வந்து ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கூப்பன் பயன்படுத்தும் போது மட்டும்தான் இந்த பிளான் வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்படி இந்த கூப்பன் வந்து உங்களுக்கு தேவைப்படலைன்னா இந்த பிளான் வந்து ஒரு நார்மலான பிளான் தான். இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.